பிறந்தவைமார் வந்து இந்த சேமந்தக செய்வாங்களா? அப்படின்னு ராமநேர்கள் ஆட்சிதானே. அம்மா நினைத்து நல்ல நினைச்சும்மா சாமி எந்த மெத்தங்கொஞ்சோ மெத்தங்கொஞ்சோ வருவாங்கோ அங்கே வருவாங்கோ. ஐயோ மறுவாங்கோ மறுவாங்கோ. பிறந்திடத்தை தாமரை தானே நச்சு எப்பத்தானே நச்சு அந்த பொற்கொடி தாமரைய அழுகுறாங்கோ என்னை அழுகுறாங்கோ. ஐயோ தானே நச்சு எங்க தானே நச்சு அந்த வளர்ந்திடத்தை தாமரைய தானே நச்சு தானே நச்சு மாரியே வாரினோ முகஞ்சோந்தி இருக்குறாங்கோ என்னை இருக்குறாங்கோ. தாமரைய தானே நச்சு எங்க தானே நச்சு. என்ன ஆயிரமே இருந்துட்ட போதிலும் தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்று சொல்லுவாங்க.
சரி, உண்மைதானுங்க.
அதனால் என் பெத்தம் பிறந்தவைமார் வந்து நம்மளுக்கு இந்த சீமந்தம் என்ற சீரலையெல்லாம் செய்வாங்களா, இல்ல வராமையே விட்டுருவாங்களோ?
சரி, ஆமா, சரி,
அப்படி வராமையே விட்டுட்டா ஊருக்குள்ள நாலு பேர் என்ன பாங்க, அங்கெல்லாம் வந்து வாரு, அவை அங்க வீட்டுல விருந்துங்கிறாங்க, இங்க இந்த வீட்டுல விருந்துங்கிறாங்க, இந்த விருந்துக்கு நீங்க வந்தே ஆகணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ஆமா, ஆமா, சரி,
இப்படி இருக்கிற போது நம்மளுக்கும் அந்த மனசுக்குள்ளே கவலைங்கிறது இருக்குமா?
ஆமா.
ஆமாம்.
ஏனுங்கோ வருவாங்களா?
ஏமணி இருக்கிற
ரெண்டு போறாங்கன்னா நீங்க வந்துட்டீங்க.
வரத்தை வாங்கிட்டு வந்து இருக்க இருக்க வயிறு மானமாட்டு உப்பிக்கிட்டே வருது.
நல்லா நல்லா
என்னன்னே தெரியுது. அவரை எப்ப குழந்தை பிறக்கு?
அதான் 9 ஆயிருதுங்க.
9 மாசம் ஆயிடுது, 100 மாசம் பாக்கி.
இன்னொரு மாசம் இருக்குதுங்க.
தாமரை எத்தனையோ வேறு பலகாரங்களும் கட்டு சாப்பாடுகளும் கொண்டாந்து போட்டு
ஏஞ்சா
சரி.
ஏதா தாமரை வரடி வரையில வையகத்தார் முன்னாலே, காக்கா வழி கழிவுத்தார் முன்னாலே, ஈழான வரடி வாரசாலை மரடி வாரா சொன்ன வாயினாலே, ஐயோ மக்களை பெத்த மகராசி, இத்தனை பேர்களுக்கு மக்கள் வரமாகிற மகராசின்னு
ஆமா. சரி. சரி. ஆமா. ஆ.
யாரு வாங்கியாந்து கொடுப்பா அப்படி?
அதே வாயை சொல்லிட்டு போறாங்க.
ஆமா
சரி.
ஆனா உனக்குத்தானே தாயும் செய்யும் வேலையாக வரைக்குத்தானே நமக்கேனோ
சுவாமி,
சரி.
மாதிரி இருக்குது.
ஆ.
உண்மைதான்.
கவலைப்பட வேண்டாம். அங்கே கொடுத்த வரம் அறியாமல் தான் நமக்கு கிடைக்காமையா போய்விடும்.
உண்மைதான் அண்ணா.
ஆ.
அப்படி என்றும் கிராமத்து மக்கள் தாமரை கிளர்ச்சி முழுகாம இருக்கிறாங்க, மாசமா இருக்கிறாங்க தெரிஞ்ச உடனே பலகாரம் கொண்டு வர வேணுமோ கட்டு சாப்பாடு கொண்டாந்து போற எத்தனையோ பேர் வந்து வழிபட்டு போறாங்க.
சரி. ஆமா. சரி. சரி.
ஆனா தன் தாய் மாமன் என்று சொல்லுவாங்க, பிள்ளைக்கு தாய் மாம்பாங்க.
ஆ. ஆமா.
ஏன்னா பிறந்த வழக்கம் அண்ணனுடைய வீடு, தாய் வீட்டு சீமந்தம் செய்தா நல்லா இருக்கு.
சரி. ஆ.
ஆமா
சரி.
வேற எத்தனை பேர் செய்தாலே ஒப்புக்கொள்ள முடியுமா?
முடியுமா?
ஆமா.
அப்படி நின்னும் மாறுகிறான் அந்த நீதியுள்ளான்.
தாமரையே
ஏன் நம்மளுடைய முகவாட்டத்தோட என்ன சமாச்சாரம்?
அதே வேணுங்க. உதயமா ரூட்ல இருந்து வந்து நம்மளுக்கு இந்த சீமந்தம் செய்வாங்களா என்ற கவலை மனசு போலே.
ஆஹா, நீ தானே போயிட்டு வந்த அப்புறம் வாண்டா வாண்டாங்க வருவாங்கல்ல.
ஆமாங்க சாமி, நான் போனேன், நீங்க வராம விட்டுட்டீங்க.
நான் வந்திருந்தா உனக்கு கிடைச்சது எனக்கு கிடைச்சது, உனக்கு கிடைச்சது எனக்கு கிடைச்சிருக்கு.
ஆ.
ரெண்டு பேரும் போயிட்டு வந்திருந்தா அவங்களும் ஏதோ சந்தோஷமா வருவாங்க, பிடிப்பாங்க. நீங்க வராதனால ஏன்னா நம்ம மச்சானே வரல, அதனால நாம் எப்படி போறதுன்னு இருந்தாலும் இருப்பாங்க. என்ன செய்ய முடியும் சுவாமி? அப்படி இடத்துல சொல்லித்தானதான் மறக்க முடிச்சு அந்த முத்து போல நீர் தாமரைய முகத்தோட விட்டு
ஆமா.
முத்து போற கண்ணீரே
ஆமா
அத்திரிய முகத்தோட சோழவிட்டா
பகரம் போன்ற நீரே தாமரைய பலவான விட்டு
நம்மளுக்கு ஆரவோ அப்பிருந்தா நம்மளுக்கு அன்பாரோ தாயிருந்தா
கண்ணேனைக்கு தானே நானே நன்னா.
நம்மளோட அன்பாயிருந்தா நம்மளுக்கு ஆழம் மேல சீருவாரு.
யோனைக்கு கோரந்த இழந்த நீரே அன்பானோ தையிருந்தா அம்மேலுக்கு ஆனோ இருந்தா.
நம்மளுக்கு குழந்த போறப்பிருந்தா
ஆமா,
நம்மளுக்கு குணமாக இருந்தா.
குழந்தை போற பிறந்தா எல்லை வாழங்காட்டி குணமானோட இருந்தா.
குழந்தாவாயிருந்தா நம்மளுக்கு குதிரம் மேல சீருவாரு.
அந்த ஓர பிறந்தா நம்மளோட மாளிகை குதிரையிலே அதிருவரு.
ஆன புறப்பிறந்த அன்பானதாயிருந்தா ஆனையில் சீர் கொண்டு வருவார்கள்.
சரி.
உண்மைதான்.
ஆமா.
குழந்த புறப்பிறந்தா குணமானதாயிருந்தா
சரி.
ஆஹா,
கூடையில் சீரு வரும், குதிரை மேலதான சீரு வருமே.
உண்மை கொண்டு வருவாங்க.
ஆமா.
எத்தனையோ அண்ணங்கூட்டம் இருந்து நம்மளுக்கு வண்டியிலே எண்ணங்க வரப்பட்டு அவரை இயங்கி மாறுவான்.
சரி.
வாடி
இப்படி இருக்கப்பட்ட வேளையிலே அந்த ஆச்சம்பட்டி நெல்லிவிழான மணியங்குறிச்சிக்கு தகவல் தெரிந்து விட்டது.
சரி. ஆமா.
அம்மா தாமரை கவனிச்சு முழுகாம இருக்கிறாங்க, மாசமா இருக்கிறாங்க தெரிஞ்ச உடனே
இருக்கிறாங்க.
ஏ.
தாமரை கவனிச்சு அண்ணன்மார்கள் சிரிக்குழந்தாக்கணும் மணிக்குழந்தாக்கணும்.
ஏ.
ஆனா பொம்பளை பேச்ச கேட்டு இந்த கூடையில போட்டு குழந்தைய மூடி வச்சு கூடையிலே
ஏ. ஏ.
ஆமா,
இல்ல குழவைக்கு எல்லாரும் பசங்களை பாருங்க தாமரை வராதத்துல முடுக்குன்னு வெட்டி முடுக்காரங்க அடிச்சா
சரி.
கேப்பா வேச்ச கேட்டு.
இதை காட்டு கருப்புராயனை வச்சு கும்பிட்டு இருக்கிறான். இல்ல நம்மளுக்கும் குழந்தை இல்லை, ரெண்டு பிள்ளை இருக்கு, ரெண்டு பிள்ளைக்கு வேற ஒருத்தரும் கட்டுறதுக்கு இல்லாம
ஆமா. சரி.
ஆமா
ஏ.
உரிக்கட்டி உருளி தூக்கி வச்சு என்று 7 வயதாக இருக்கணும் சாபத்தை விட்டு போயிருக்கிறான்.
சரி.
ஆமா ஆமா
அதனால நாம போய் இத தாய் வீட்டு சீமந்தம் வளைகாப்பு
ஏ.
ஆமா ஆமா.
ஏ.
நாம நடத்திட்டு நாமளும் வர வேணும்னு வாங்கலாம் அப்படின்னு வந்து மனைக்குழந்தாக்கணும் உரிக்குழந்தாக்கணும் கலந்து பேசி அப்படிங்களா
ஆமா. சரி. ஏ. ஏ.
ஓ,
சீக்கிரம் கட்டிச்சாப்பாடு கட்டிங்க.
ஏன் பழனிக்கு போகுதா?
பள்ளியில போகவே இல்லைன்னா
கட்டிச்சோறு கட்டிட்டு எங்க போகுதுங்க?
எங்க தங்கச்சி தாமரை முழுகாம இருக்கிறா, மாசமா இருக்கிறா.
முழுகாம இருக்கிறாங்க உங்க தங்கச்சியா?
ஆமா, சரி நான் வளைகாப்பெல்லாம் போய் தங்க வளையல ஒரு 4-5 வளையல் பண்ணிட்டு வாரேன்.
சரி சரி.
நீங்க உடனே கட்டி சாப்பாடு பலகாரம் எல்லாம் பண்ணுங்க.
அப்படியேங்களா?
என்ன சொல்லிட்டு இருக்கிற மாசம் மாசம் நிக்கிறீங்க ரெண்டு பேரு?
என்ன சொன்னீங்க?
அடே, எங்க தங்கச்சி தாமரை மாசமா இருக்கிறாங்க.
ஆ,
அதனால தாய் வீட்டை சேர்ந்த மணியங்கோட்டை வம்சத்திலே வந்த மன்னர்கள் நாம கொண்டு போய் நாம செய்யக்கூடிய சீர் வாங்க இருக்குது.
ஆ, ஆ,
அதனால வளகாப்பு போய் போட்டு இந்த கடிச்சாப்பாடு பலகாரம் கொண்டு போயிட்டு வந்துடலாம்.
ஆ, ஆ,
ஆமாங்க, ஆமா. அன்னைக்கு உங்க பிறந்தவ வந்து குழந்தைகளையெல்லாம் அப்படி கல்லா சமைச்சிட்டு போயிட்டா.
ஆ, ஆமா.
அப்புறம் இன்னைக்கு நாம வேற அங்க போலாம்ங்கிறீங்க.
ஆ,
அங்க போய்க்கு நம்மளையும் என்னாலும் பண்ணி விட்டுட்டா
ஒண்ணும் பண்ண மாட்டான்.
ஆ,
இல்ல உங்க வேச்ச கேட்டா நீங்க தர தொட்டு கேட்ட போட்டு அந்த காவலாளிகள் விட்டு எல்லாம் அடி உதச்சு எல்லாம் கந்தரவாளம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆ, ஆமா.
ஏன்னா இதை பொண்டாட்டி வேணும் பண்ணீங்களா?
ஓ ஆமா.
ஒரு கூட பேசு.
ஏய், என்ன அன்னைக்கா ஏமாந்து போச்சுன்னா இன்னைக்கு கொண்டு நம்ம செய்யற.
ஏய்
என்ன வேலை வேலை கத்துறையா?
ஏன் இன்னைக்கு கொடுக்கணுமா?
என்ன இன்னைக்கு பெரிய பிச்சுக்கிட்டு ஆடுது, கண்ணாடி சாப்பிட புட்டுக்கிட்டு நிக்குது.
என் பிறந்தவருக்கு என்ன சீர் கொண்டு போகணும், அதை கொண்டு செஞ்சுட்டு வந்துடுவாங்க.
அதுக்கு பிள்ளைக்குதான் பித்தாரே, அதுக்கு ரெண்டு கத்தாலே என்னமோ வரா பிறந்தவ
ஏதோ பலகாரம் பண்றதாமா, தங்க வளையல் பண்றதாமா?
திரையறாங்க பாரு, திரு திரு திருன்னு ஓல மேல மண்டாப்பல
என்னன்னா நான் சொல்றேன்னா நீங்க என்ன விடாய் பேசிட்டு இருக்கிற?
நானே கோபமா பேசுவேன், ஆனா பொம்பளை கை தொட மாட்டேன்.
ஏன்னா நங்கைய அடிச்சு போடுமா?
இல்ல வாசல் இருக்கு அப்படி.
சரி, என்ன என்ன சொல்றீங்கப்பா?
ஏன் ஆள் பண்ண மாட்டீங்களா?
உங்களுக்கு அதை விட என்ன வேலை?
நாங்க ஏகப்பட்ட வேலை இருக்குது எங்களுக்கு.
டேய், எங்க தங்கச்சிக்கு சீர் கொண்டு போகணும், பலகாரம் கறி சாப்பாடு பண்ணுங்க, தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு, அப்புறம் கல்கண்டு சாப்பாடு, தயிர் சாப்பாடு, தேங்காய் சாப்பாடு, மல்லி சாப்பாடு, கேரட் சாப்பாடு, இல்ல நிறைய சாப்பாடு இருக்குது.
தயிர் சாப்பாடு,
ஏன் வேலை ஒண்ணும் இல்லை.
பண்ணவே பண்ண மாட்டீங்களா? என்ன பண்ண?
ஆமா, எங்க ஊருக்கு மட்டும் நான் போயிட்டா அப்ப நீ சாப்பாடு போவீங்க இப்படி.
இது ஒரு குட்டு மட்டும் இருக்குது போது.
ஏன்னா பொண்டாட்டி கம்மனே நின்று நகையா
என் பொண்டாடி வாசப்படிட்டு சரின்ட்டான். உன் வீட்டுக்காரி வந்தா சரி, அவன் ஏங்கிறா பாரு, அங்க அடிச்சறையில அங்க அவன் ரெடியா நிக்கிறான்.
எடுபடாது.
எனக்குப்பா ஏப்பா போன
கேட்கறீங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? போய் இந்த வேணுங்கிறத வாங்கிட்டு வாங்க.
இதான் வாங்கிட்டு பாரு, பாத்தியா?
என்ன ஆயிரம் இருந்த போதும், என்ன நம்ம செய்ய வேண்டிய கடமை செய்யணுமே இல்லையா? நம்ம ஏனுங்க எங்களுக்கு அடுத்து உங்க வந்தவங்களுக்கு.
அம்மையே, என்னோட தம்பி குழந்தையா நினைச்சது நீ பாத்தியா? இல்ல அப்படியே என்னமோ சொன்ன ஆகாது முடியும்னு சொன்னேன். இப்ப உடனே அவன் தான் தான் சொன்னீங்கிற.
அடிச்சு பேசாத பேச்சும் கொதிச்சு வேகாத சோறும் முறுக்கி விடாத மீசையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அடிச்சு வளர்த்தாத புள்ளையும்
அது போல
அழியாத உள்ள பழியாது.
அது அவியல் கொலை என்னால் இருக்கு, அதனால அதனால அவை தம்பி அடிச்சிருப்பாங்க.
என்னமோ போன வாங்கி ஆமா.
நாம் அப்படி அவியலாடையா அவி ரெண்டு பேரும் அடிப்படி அடிப்படி இப்படி தமிழர் பண்ணிக்குவாங்க.
ஏய்
ராசாத்தி மனசுலே ராசா ஒன்னா கிட்ட உள்ள நம்ம சின்ன மேல பொறுத்த மேல என்ன சண்டை கழிக்கிறது என்ன நேரம் போறதுக்கு அப்புறம் மறுக்கால மூஞ்சி கழுவிட்டு பரப்பிட்டு மேக்கப் பண்ணிட்டு வாங்க.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏங்க நாம இப்ப சண்டை கட்டினா அப்ப எப்படி ராசியா இருக்கிறோம்?
அருமையா இருக்கும். போகும் பாதையில் மனசு போகு.
அது எதுக்கு அப்படி என்று தங்க வளைகாப்பு கட்டி சாப்பாடு கட்டி.
ஆமா. சரி.